ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து இட்லி. இந்த இட்லியை வந்து நான் பழைய சாதத்தை வச்சு ஒரு கப் ரவையை வச்சு தான் அவிக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். நான் 1.5 கப் பழைய சாதம் எடுத்துக்கிறேன். அதே சைஸால் ஒரு கப் ரவை எடுத்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர். இப்போ வந்து நாங்கள் இந்த இட்லிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த இட்லிக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து முதல்ல வந்து நாங்கள் மிக்சியில் பழைய சாதத்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி வந்து ரவையை வந்து வறுத்து எடுத்துக்கொள்வோம். பழைய சாதத்தை வந்து நாங்கள் ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேறு வந்து நாங்கள் சாதத்தை இட்லி பதத்துக்கு வந்து நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த சாதம் இப்படி இருக்கட்டும், நாங்கள் வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கொள்வோம். ரவையை வறுக்கிறதுக்கு வந்து இப்படி ஒரு தாய்ச்சி ஒன்று எடுத்து அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கொள்வோம். ரவையை வந்து நாங்கள் 2 நிமிஷம் வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இதை வந்து இப்போ நாங்கள் ஆற வச்சுக்கொள்வோம். ஆற வச்சு இட்லிக்கு தேவையான மாவை தயார்படுத்திக் கொள்வோம். இதே மாதிரி ஒரு கோப்பையில் நாங்கள் அரைச்சி வச்ச சாதத்தை ஊற்றிக்கொள்வோம். அதோடு சேர்த்து ஒரு கப் ரவை, வறுத்த ரவையை சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தயிர், எங்களுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுக்கொள்வோம். 10 நிமிஷம் ஆகிருக்கு. மூடியை திறந்து நாங்கள் மறுபடியும் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இட்லி சட்டியில் போட்டு இட்லியாக வச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நான் இட்லி அவிக்கிறதுக்கு வந்து இட்லி சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கிறேன். தண்ணி கொதிச்சிருக்கு. வந்து இட்லி தட்டில் வந்து நான் பட்டர் பூசி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு கரண்டியால் இதில் நிரம்ப விடாமல் ஒரு முக்காசிக்கு மாதிரி விட்டுக்கொள்வோம். அப்போ தான் இட்லி பொங்கி வர சரியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் மூடியை போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இட்லி அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க இட்லி வந்து அவிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த இட்லியை வந்து நாங்கள் கொஞ்சம் ஆற வச்சு வெளியே எடுத்துக்கொள்வோம். இட்லி ஆறி இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியால் சைட் பக்கத்தால் இருந்து இப்படி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த இட்லி வந்து நல்லா சொப்டாக பூ மாதிரி வந்திருக்கு. மீதி உள்ள மாவுலையும் வந்து இட்லி அவிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் மீதமுள்ள மாவுலையும் வந்து இட்லி அவிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த பழைய சாதத்தில் செஞ்ச இட்லி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.